வணக்கம் நண்பர்களே, Tamil Devotee சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். சிவலிங்கங்கள்ல பல வகைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் பாதரசலிங்கம். இந்த வீடியோவில் பாதரசலிங்கத்தை தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 3 அடி உயரமுள்ள பெரிய சைஸ் பாதரசலிங்கம் இந்த கோயில்ல இருக்கு. இந்த கோயில் கரூர் வெண்ணெய் மலையில இருக்கு. இந்த வெண்ணெய் மலை எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பரமத்தி வேலூர் சேலம் போற நெடுஞ்சாலையில கரெக்டா 5 கிலோமீட்டர் தூரத்துல இந்த வெண்ணெய்மலை இருக்கு. வெண்ணெய்மலை பஸ் ஸ்டாப்ல இருந்து 100-150 மீட்டர் தூரம் தான் இருக்கும் இந்த கோவில் இருக்க இடம். பாதரசலிங்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னாவே இந்த ஊர்க்காரங்க கரெக்டா சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைன்னா Ayyappan கோவில் அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் சொல்லிடுவாங்க. சபரீசன் சித்தாசிரமம் ட்ரஸ்ட்டுங்கிறவங்க தான் இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிட்டு வர்றாங்க. நல்லா சிறப்பாக நிர்வாகம் பண்றாங்க. அமைதியான கோயில் இது. கோவில் நடை எப்பப்ப திறந்திருக்கும் அப்படின்றத இந்த போர்டுல போட்டிருக்காங்க. இந்த கோவிலை பத்தி இந்த கோவில் அர்ச்சகர் கோபிநாத் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
பேரன்பு கொண்ட பக்த பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது ஆலயம் ஸ்ரீ சபரீசன் சித்தாசிரமம் என்ற பெயரில் 34 ஆண்டு காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் தல விருட்சமாக வன்னிமரம் அமைந்திருக்கிறது. வன்னி மரத்திற்கடியில் விநாயகப் பெருமானும் சனீஸ்வர பகவானும் தனித்தனி சன்னதியில் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அஷ்டபுஜ ஐஸ்வர்ய ஜெய் துர்காம்பிகாய் Amman சுமார் ஒரு 6.5 அடி உயரத்தில் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார்கள். சன்னதியானது ஸ்ரீசக்கர மகாமேரு, அதற்கு அடியில் அம்பாள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கோபிநாத் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிருவோம். இந்த கோவில்ல உள்ள சாமி சிலைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தத்ரூபமா வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவிலை சேர்ந்த பாண்டுரங்க சுவாமி ஐயா அவர்கள் தன்னோட ரசவாத வித்தையினால திரவமான பாதரசத்தை திடப்பொருளா மாத்தி இந்த பாதரசலிங்கத்தை வடிவமைச்சிருக்காரு. இங்கே Karuppasamy இருக்காரு. வாங்க ஒவ்வொரு சிலையா பார்த்துட்டு வருவோம். முழுசா இந்த கோவிலை சுத்தி பார்த்துட்டு கடைசியா பாதரசலிங்கத்தை பார்ப்போம். தொழில் கடவுளான விஸ்வகர்மா இந்த சிற்பம் ரொம்ப அருமையா செஞ்சிருக்காங்க.
நாய் வாகனத்தோட காலபைரவர், திருவள்ளுவர் சிலையும் இங்க இருக்கு. மகாமேரு வடிவத்துக்கு கீழே Durga Amman, Durga அம்மனை சுத்தி அஷ்டலட்சுமிகளை வடிவமைச்சிருக்காங்க. அனுமனுக்கும் இங்க சன்னதி இருக்கு. அடுத்து நம்ம Ayyappan சன்னதிக்கு வந்துட்டோம். Ayyappan உக்கு நேர் எதிரில் அவரோட வாகனமான புலி இருக்கு. Ayyappan தரிசனத்துக்கு அடுத்து சின்ன சைஸ் patharasalingam உள்ள இந்த சன்னதிக்கு வந்துட்டோம். இங்க மகான் சதாசிவ பிரம்மேந்திரரோட உருவ சிலை இருக்கு. பக்கத்திலேயே மகான் ராகவேந்திரருக்கு ஒரு சிலை இருக்கு. இந்த பக்கம் Saraswati க்கு அன்னப்பறவையில் உட்காந்துருக்க மாதிரி. அடுத்து மகான் ஆதிசங்கரர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர் இவங்களுக்கும் இங்க சிலை வச்சிருக்காங்க. இங்க இந்த சின்ன சைஸ் பாதரசலிங்கத்துக்கு தான் அபிஷேகம், பிரதோஷ பூஜை எல்லாமே இங்கே தான் நடக்கும். இந்த கோவில்ல நவ கிரகங்களை வட்ட வடிவமா உள்ள ஒரு அமைப்புல ஒரு பீடத்துல அமைச்சிருக்காங்க. எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு திசையை பார்த்த மாதிரி, அதாவது அதுக்கு உரிய திசையை பார்த்த மாதிரி. அடுத்து நம்ம பெரிய பாதரசலிங்கமான ஆத்ம ஞானேஸ்வரரை தரிசனம் பண்ண போவோம். அவர் சன்னதிக்கு முன்னாடி தியானம் பண்ற மாதிரி புத்தரோட சிலை இருக்கு. உள்ள வந்து தியான மண்டபம் தான். ஆத்ம ஞான சன்மார்க்க சபைன்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. பார்ப்போம். பெரிய பாதரசலிங்கமான ஆத்ம ஞானேஸ்வரரை சுத்தி தியானம் பண்றதுக்கான வசதி இருக்கு. அதனால இங்க வந்து அமைதி காக்கவும் எழுதியிருக்காங்க. வாங்க உள்ள போய் ஆத்ம ஞானேஸ்வரரை தரிசனம் பண்ணுவோம்.
இந்த சன்னதியை வட்ட வடிவமா இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. ஆத்மலிங்கேஸ்வரரை சுத்தி செவத்துல 18 சித்தர்களோட சிலைகளை தத்ரூபமா அமைச்சிருக்காங்க. அதோட மகான்களோட சிலைகளும் இருக்கு. இங்க உள்ள ஒவ்வொரு சித்தர்களோட சிலைக்கு கீழேயும் உட்கார்ந்து தியானம் பண்ற மாதிரி ஒரு அமைப்பையும் செட் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப பிரமாதமா இருக்கு. இங்க உட்கார்ந்து தியானம் பண்றதுக்கு நம்ம எவ்வளவு நேரம் வேணாலும் எடுத்துக்கலாம். அது நம்ம இஷ்டம்தான், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இங்க வர்ற பக்தர்கள் பாதரசலிங்கத்தை மனமுருகி வேண்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எல்லாருமே இங்க உட்காந்து தியானம் பண்ணிட்டு தான் போறாங்க. நம்மளும் கொஞ்ச நேரம் உட்காந்து ஆத்மலிங்கேஸ்வரரை மனமுருகி தியானம் பண்ணுவோம். இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் 18 சித்தர்களையும் ஒரே இடத்துல நம்ம தரிசனம் பண்ணலாம். அது ஒரு நல்ல வாய்ப்பு இங்க வர்றவங்களுக்கு. யாருக்கு எந்த சித்தர் பிடிக்குமோ அவங்களுக்கு கீழே உட்காந்து நம்ம தியானம் பண்ணிக்கலாம். இந்த கோவில்ல எல்லா சுவாமிகளும் இருக்காங்க. அதனால இங்க வந்தோம்னா எல்லா சாமிகளையும் ஒரே நேரத்துல தரிசனம் பண்ணலாம். சூரிய ஒளி சாயங்காலத்துல எப்படி வருது பாருங்க. லிங்கத்துல பட்டு அப்படியே இந்த பக்கம் ரிஃப்ளெக்ட் ஆகுது. சூரிய ஒளி காலையிலையும் மாலையிலையும் லிங்கத்தை தரிசனம் பண்ற மாதிரி தான் இந்த கோயிலோட அமைப்பை அமைச்சிருக்காங்க. இந்த வட்ட வடிவமா இருக்கு பார்த்தீங்களா, இடையில வந்து ஜன்னல் மாதிரி விட்டுருக்காங்க. இதுல சூரிய ஒளி உள்ள போய் லிங்கத்தை தரிசனம் பண்ணுதுங்க. ரொம்ப அருமையான அமைப்பு. நண்பர்களே, இது வரைக்கும் என்னோட சேர்ந்து நீங்களும் பாதரச லிங்கத்தை தரிசனம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன் நண்பர்களே. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறந்துடாம லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.
ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.